நிறைய பேரோட லைஃப்பில் சின்ன வயசுலேயும் சரி இப்போவும் சரி, அதாவது பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் ஒரு 30+க்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, யாராவது அதாவது சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வேர்ட் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களை வந்து காயப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து காயப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே, ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி வந்து காயப்படுத்தி விட்டுருவாங்க. அந்த வேர்டு வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்கும். பிஃபோர் மேரேஜ் அப்படிங்கிறது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் என்ன படிக்கிற, நீங்கள் எந்த டிகிரி எடுத்தாலும் சொல்லுவாங்க. நீங்கள் மேத்ஸ் பிஎஸ்சி மேத்ஸ் எடுத்தாலும் சொல்லுவாங்க, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி எடுத்தாலும் சொல்லுவாங்க, பிஎஸ்சி பயாலஜி எடுத்தாலும் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் இதெல்லாம் ஒரு சப்ஜெக்டா, இதெல்லாம் ஒரு டிகிரியா, இதை படித்து நீ என்ன பண்ண போகிற அப்படி தான் வந்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. சரி, ஆஃப்டர் மேரேஜ் நமக்கு மேரேஜ் ஆயிடுச்சுப்பா, இனிமேல் நம்ம லைஃப்பை நம்ம வாழலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாலுமே நீ என்ன மேரேஜ் பண்ணியிருக்க, இந்த லைஃப்பை நீ என்ன வாழ போகிற, எப்படி கொண்டு போக போகிற அப்படின்ற மாதிரி ஒன்று பொண்ணை பற்றியோ இல்லை பையனை பற்றியோ வந்து மாற்றி மாற்றி வந்து குறைதான் சொல்லிட்டு இருப்பாங்க. சரியா? ஸோ நம்ம லைஃப்பை நம்மளை வாழவே விட மாட்டாங்க. அந்த 4 பேருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 4 பேருக்கு வந்து அதுதான் வேலை. மற்றவர்களுடைய லைஃப்பில் என்ன நடக்குது, அவங்களுக்கு என்ன குறை சொல்லலாம் அப்படின்றதான் அவங்க வேலை. பட் உண்மையில் அவங்க வீட்டில் அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கவே மாட்டாங்க. அப்படியே பார்த்தாலும் அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. மற்றவர்கள் லைஃப்பை பற்றியே வந்து யோசிச்சு யோசிச்சு அவங்க டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாம். இப்போது அவங்க நம்மளை வந்து காயப்படுத்துனாங்க இல்லையா, ஸோ இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லி வந்து கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்கல்ல, பிஃபோர் மேரேஜும் சரி ஆஃப்டர் மேரேஜும் ஏதோ ஒரு விஷயம் உங்களை சொல்லி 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 கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க. அப்போ நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க. என்ன டிசைட் பண்ணுவீங்க? நாமளும் எப்படியாவது வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸோ இல்லை சின்னதாக ஏதோ ஒரு ஒர்க்குக்கு போயோ நாமளும் சம்பாதிச்சு நம்ம லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணும் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு ஒர்க்கு போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி வந்து ரன் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பட் நீங்கள் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம், சரியா, நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் லைஃப் மாறினதுக்கப்புறம், உங்கள் கோலை நீங்கள் ரீச் பண்ணதுக்கப்புறம், அவங்க இப்படி சொன்னதுனால தான் நான் இப்படி ஆயிட்டேன், அதாவது அவங்க இப்படி சொன்னதுனால தான் என்னால் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக என் லைஃப்பை வந்து கொண்டு போக முடியுது அப்படின்னு அவங்களுக்கு நீங்கள் வந்து பாயிண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் போட்ட எஃபோர்ட், நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாக போயிடும். ஸோ அவங்க உங்களை சின்ன வயசில் கஷ்டப்படுத்தியிருக்காங்க, ஆஃப்டர் மேரேஜும் கஷ்டப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் அந்த விஷயம் வந்து நினச்சி நீங்கள் வந்து முன்னேறி வந்தாலுமே அவங்க சொன்னதுனால தான் நான் வந்து இப்படி வந்தேன் அப்படின்னு எந்த இடத்துலையுமே நீங்கள் நினைக்கவும் கூடாது, யார்கிட்டையுமே வந்து சொல்லவும் கூடாது. முதல்ல நீங்கள் மைண்டில் வந்து அவங்க இப்படி சொன்னதுனால தான் நான் இப்படி வந்து முன்னேறி வந்திருக்கேன்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் தோற்று போயிடுவீங்க, அவங்க ஜெயிச்ச மாதிரி ஆயிடும். ஸோ அந்த விஷயம் உங்களை வந்து முன்னேறி இருக்கு, ஆனாலும் அதுக்கான பட்ட கஷ்டம், அதற்கு போட்ட முயற்சி எல்லாமே உங்களுடையது. ஸோ நீங்கள் தான் ஸ்டெப் எடுத்திருக்கீங்க.